கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இலவச மடிக்கணினிகள் வழங்குவதில் எதற்கு இத்தனை பாகுபாடுகள் என்று நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த ஆண்டு பட்ஜெட்டின் போது 20 லட்சம் தமிழக மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி கொடுக்கப்படும் என்று கூறி சுமார் 2000 கோடி ரூபாயை ஒதுக்கிய திமுக அரசு இப்போது வெறும் 10 லட்சம் மாணவர்களுக்கு மட்டுமே மடிக்கணினி வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பது அப்பட்டமான ஏமாற்று வேலை என்று நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். பல லட்சம் மாணவர்கள் உள்ள தமிழகத்தில் வெறும் 10 லட்சம் மாணவர்கள் மட்டும் எதன் அடிப்படையில் இத்திட்டத்திற்கு தேர்வு செய்யப்படுகிறார்கள்? மேடையில் பகுத்தறிவு பேசிக்கொண்டு திரைமறைவில் எதற்கு இத்தனை பாகுபாடுகள் என்று நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆட்சி முடிய இன்னும் 70 நாட்களே உள்ள நிலையில் இத்திட்டத்தை இப்போது அவசர அவசரமாக அமல்படுத்த துடிப்பது ஏன்? ஓராண்டு கால ஆட்சியை வைத்துக்கொண்டு 2 ஆண்டுகளில் 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி என்று பட்ஜெட் ஒதுக்கியது ஏன் என்று நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் மீண்டும் இலவச மடிக்கணினி திட்டத்தை தூசி தட்டி எடுத்தால் முதல் தலைமுறையினர் மயங்கி திமுகவிற்கு ஓட்டு போட்டு விடுவார்களா என்று நயினார் நாகேந்திரன். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இலவச மடிக்கணினிகள் வழங்குவதில் எதற்கு இத்தனை பாகுபாடுகள் என்று நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த ஆண்டு பட்ஜெட்டின் போது 20 லட்சம் தமிழக மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி கொடுக்கப்படும் என்று கூறி சுமார் 2000 கோடி ரூபாயை ஒதுக்கிய திமுக அரசு இப்போது வெறும் 10 லட்சம் மாணவர்களுக்கு மட்டுமே மடிக்கணினி வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பது அப்பட்டமான ஏமாற்று வேலை என்று நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். பல லட்சம் மாணவர்கள் உள்ள தமிழகத்தில் வெறும் 10 லட்சம் மாணவர்கள் மட்டும் எதன் அடிப்படையில் இத்திட்டத்திற்கு தேர்வு செய்யப்படுகிறார்கள்? மேடையில் பகுத்தறிவு பேசிக்கொண்டு திரைமறைவில் எதற்கு இத்தனை பாகுபாடுகள் என்று நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆட்சி முடிய இன்னும் 70 நாட்களே உள்ள நிலையில் இத்திட்டத்தை இப்போது அவசர அவசரமாக அமல்படுத்த துடிப்பது ஏன்? ஓராண்டு கால ஆட்சியை வைத்துக்கொண்டு 2 ஆண்டுகளில் 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி என்று பட்ஜெட் ஒதுக்கியது ஏன் என்று நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் மீண்டும் இலவச மடிக்கணினி திட்டத்தை தூசி தட்டி எடுத்தால் முதல் தலைமுறையினர் மயங்கி திமுகவிற்கு ஓட்டு போட்டு விடுவார்களா என்று நயினார் நாகேந்திரன்.